அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க மிஸ்டர் ஐஸ் லப்ப.
அல்ஹம்துலில்லாஹ். இல்ல, இல்ல, இருக்கிறது, இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். ரவுலத்துல் உலமா இஸ்லாமிக் காலேஜ் மதிக மிதியால குருநாகலையில இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால 20 பிள்ளைகள் இருந்த இடத்துல இப்ப 85 பிள்ளைகள் வந்து பிள்ளைகள் அதிகரித்து கொண்டு போய் சில வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த மதரசால உலமாக்கள் இருக்கிறாங்க, பிரின்சிபல் இருக்கிறாங்க, மௌலவிமார்கள் இருக்கிறாங்க.
ஓ பிரதர், அதுதான் நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம் மிச்ச காலமா. இந்த உலமாக்கள், ஆசிரியர்கள், பிரின்சிபல், இந்த மாதிரி நல்ல மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க இருக்கிற இடத்துல இந்த தருதலைக்கு என்ன வேலைன்னு தான் நாங்களும் மிச்ச நாளாக யோசிச்சு கொண்டிருக்கிறோம் பிரதர். சரி, நீங்கள் மேற்கொண்டு சொல்லுங்களே.
இந்த உலமாக்கள், இந்த பிரின்சிபல், இந்த மௌலவிமார்களோட வேலையெல்லாம் வந்து பாடநெறிகளையும் இஸ்லாம் சட்டத்தையும் பார்க்கறது இவங்களோட வேலை. ஆசிஃப் அஸ்லாமுக்கு அந்த வேலையில தலை போட முடியாது.
அந்த வேலையில தலை போட்டுட்டாலும் பல்கலை வித்தகர்னு நினப்பு. உனக்கு எந்த வேலை தான் செய்யலும் சொல்லு? உனக்கு எந்த வேலை செய்யலும்? இப்படி போய்த்து அந்த புள்ளைகளுக்கு வர ஹக்கை வெட்டியா தின்னுட்டு வாழ்றாயே, வெக்கம் இல்லையாடா? அந்த பிள்ளைகளுக்கு யார் யாரோ பார்த்து மாதம் ஃபீஸை கட்டுறாங்க, சாப்பாடுக்கு சல்லி அனுப்புகிறாங்க. நீ ஓண்ட முட்டி வவுற நிறச்சி கொண்டு போயிட்டு அவர் வாழ்க்கையிலேயே பெட்டை பிடிக்காதவன மாதிரி பெட்டொன்று தூக்கிட்டு நிற்கிறான். போதாத குறைக்கு ஒரு மணி ஓசை இங்கே கேட்குது. ஒரு கலசனை போட்டு ஒரு அண்டை வேற போட்டு நில்லுடா. ஆ? தூ, வெக்கம் கெட்டவனே.
இப்ப அல்ஹம்துலில்லாஹ், ஏண்ட வேலையை யார் என்ன கத்தினாலும், யார் என்ன ஏசினாலும்,
ஓ, யார் என்ன ஏசினாலும் பேசினாலும் நீ உண்ட வேலையை செஞ்சு கொண்டு போகிறேன்னு தான் சொல்ல வாராய். அது எனக்கு விளங்குது. அதுக்கு நீ வெக்கமான சூடு சொரணம் ஈக்கணுமே ஆசிஃப் அஸ்லம். ஆ, யோசிச்சுப்பாரு. டேய் தம்பி ஐஸ்லப்ப, உனக்கு நீ என்னடா வேலை? மூணு நேரம் நல்லா மூக்கு முட்டை தின்னுவாய். தின்னுட்டு ஊராண்ட பிள்ளைகளை பிடிச்சி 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 போடுவாய். போட்டுட்டு இந்த லைக்குக்காக, ஷேருக்காக, வியூஸுக்காக எவனையாவது டெக் பண்ணி எவனோடையாவது வம்பிழுத்து எவன்டையாவது உம்மா இழுப்பாய், எவன்டையாவது சகோதரி இழுப்பாய், எவன்டையாவது பொண்டாட்டி இழுப்பாய். இப்படி தானே பூஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறாய். அதில் தானே உன்னோட பிள்ளைகளுக்கு கேஎஃப்சியில் தின்ன கொடுக்குறாய். இதெல்லாம் ஒரு மானம் கெட்ட பொழப்புடா மச்சான் ஐஸ் லெப்ப. இனிமேலாவது திருந்துடா. எங்களுக்கும் வீடியோ போட்டு போட்டு போதுமாயிட்டு.
சில ஆட்களுக்கு எனக்கு ஏசினா தான் அவங்களோட ஃபேஸ்புக்கில் அவங்களுக்கு லைக் கிடைக்குது. எனக்கு அவங்க ஏசினா தான் அவங்களோட ஃபேஸ்புக்கில் வியூவர்ஸ் வருது. அப்போ அவங்களோட வியூவர்ஸுக்கும் லைக்குக்குமா வேண்டி அவங்க என்னைய என்ன கீழ்த்தரமாக ஏசினாலுமோ, என் பதிவுகள் எடுத்து அதை கீழ்த்தரமாக போட்டாலுமோ நான் இதை கேர் பண்ண போகிறதும் இல்லை. இதெல்லாம் எனக்கு தேவையும் இல்லை.
கேர் பண்ண போகிறது இல்லைன்னு சொன்னது சரி, ஆனால் தேவையில்லைன்னு சொல்லாதே. உனக்கு தேவை தானே. எவன் எவனா வந்து கமெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் உன்னை கிரிட்டிசைஸ் பண்ணணும், உன்னோட வீடியோ பூஸ்ட் ஆகணும், அதில் உனக்கு சல்லி வரணும், அந்த சல்லியில் புள்ளைய கொண்டு போயிட்டு கேஎஃப்சியில் தின்ன கொடுக்கணும். இப்படி ஊராங்காசில் வாழத்தானே இப்படி இருக்கிற. இதெல்லாம் சகிச்சு கொண்டு வெக்கமானம் சூடு சொரணை நிற்கிறவன் ஏதாவது தொழிலுக்கு போய் தீப்பானே அஸ்லம். சும்மா இரு அஸ்லம், நீ ஜோக் பண்ணாம இரு அஸ்லம். மக்களை இப்படியே ஜோக் பண்ணி பண்ணி எவ்வளோ காலத்துக்கு ஏமாற்ற போறாய்? அல்லா அல்லா, இவனுடைய காமெடிக்கு ஒரு எல்லையே இல்லை.
நான் வந்து வெளிநாட்டில் வாழவும் இல்லை, நான் வந்து ஒளிஞ்சி வாழவும் இல்லை. அல்ஹம்துலில்லா, கொழும்புல தான் இருக்குது என் வீடு. நான் கொழும்புல எல்லாத்துக்குமே எனக்கு தெரியும். அதே போல நானும் மதிக மிதியால கொழும்புல இருந்து வந்து குருநாகலை மாவட்டத்துல மதிக மிதியால என்ற ஒரு ஊர்ல ரவுலத்துல் உலமா மதரசால ஒரு குட்டுவத்தை போட்டு உட்கார்ந்து கொண்டு சுமார் 55 பிள்ளைகள், 85 பிள்ளைகள் என்னையோட வச்சு கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு தேவையான சில விடயங்களை செஞ்சு கொண்டு போறேன்.
அடே, வெளிநாடுகளில் யாருடா ஒளிஞ்சு வாழணும்? வெளிநாட்டிலையும் தான் உள்நாட்டிலையும் தான் யாருக்கும் ஒளிஞ்சு வாழ வேண்டிய தேவை ஒன்று இல்லையேடா. யாரை சொல்கிறாய்? குறிப்பிட்டு சொல்லு. யாராவது ஒளிஞ்சு வாழ்ந்தா அவரை குறிப்பிட்டு பேரை சொல்லி சொல்லு. உனக்கு எதிராக வீடியோ போடக்கூடியவங்க, முகம் காட்டாமல் பேசக்கூடியவர்கள், அது ஒளிஞ்சு வாழ்கிறதா? உன்னை முள்ள மாதிரித்தனம் தெரிஞ்சு தானேடா அப்படிங்கிறாங்க. நீ தான் முகத்தை காட்டி வீடியோ போட்டால் என்ன செய்கிறாய்? அவங்களுடைய குடும்பங்களை தேடி பிடிச்சி பெண்களை, உம்மாமாரை, சகோதரிமார், மனைவியை எடுத்து சீரழித்து தூசணத்தால் பேசி அலக்கடிச்சு இப்படி பல விஷயத்தை நீ செஞ்சு காட்டினவன் தானேடா. அப்போ உன்னோட குப்பாடித்தனம் தெரிஞ்சதுனால தான் அவங்க அதை செய்யாமிக்கிறாங்க. சரி, அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தாண்டா நான் கெத்தா மூஞ்ச காட்டி போடுறேன். மூஞ்ச காட்டி போட்டா என்ன, மூஞ்ச காட்டாமல் போட்டா என்ன? உன்னை வண்டவாளத்தை சந்தி சிரிக்க வச்சிட்டோம் தானே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து. சரி, இப்போ இந்த ரவுலத்துல் உலமால இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீ என்ன செஞ்சிட்டாய்?
யார் யாரோ ஒவ்வொரு மாதமும் அவங்களால எழுந்த ஒரு 10,000 15,000 அனுப்பி அந்த பிள்ளைகளுக்கு உண்ணொடுக்க கொடுத்து அவங்க அந்த ஜவாபை பெற்றுக்கொள்கிறாங்க. நடுவில் நீ இந்த கல் போல் வீசிக்கொண்டு உனக்கு போல் போடவும் தெரியாது. அந்த புள்ளைகளுக்கு போல் போடுறத கூட பிள்ளைய தான் நீ பழக்கிறாய். நீயே பாரு, உன்ன மாதிரி ஒரு கல் போலரை நான் கண்டில்லை. கிரிக்கெட் விளையாடுறேன்னு சொன்னால் முதலாவது போல் போட கற்றுக்கொள்ளணும். 4 எரும மாட்டோட வயசுல இருக்கக்கூடிய எரும மாடு நீ, உனக்கு இன்னும் ஒரு போல் கூட போட தெரியாம இருக்குது. பெரிய ஒரு ஆச்சரியமாய்க்கிறேன் எனக்கு. சொல்லி வேலை இல்லை. அப்போ நீ வாய்ப்பாத்தே வாழ்ந்துக்கிறாய், எதையுமே கற்றுக்கொண்டில்லை. நினச்சி கொண்டீரு நீ ஒரு அறிவாளின்னு.
அதே போல் இணையால யார்ட மனமும் நொந்திருந்தா அல்லாஹ்க்காக வேண்டி மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு இதுல தான் லைக் ஷேர் கமெண்ட்ஸ் வேணுமா இருந்தா பிரச்சனை இல்லை, நீங்க வேண்டிய மாதிரி கேவலமா பேசிட்டும் போகலாம், உங்களோட கேவலமான செயல்களை நீங்க செஞ்சிட்டும் போகலாம்.
ஓஹோ, மன்னிப்பா? தமிழில் எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை தான் இந்த மன்னிப்பு. இந்த மன்னிப்பை நீ எத்தனையோ தாய்மார்கள் இழுத்து பேசுகிறாய், எத்தனையோ சகோதரிகளை வந்து கேவலப்படுத்தினாய், தூசண வார்த்தைகளால் எத்தனையோ பேரோட விஷயத்தில் ஓண்ட வாப்பாவையே சில தாய்மார்களோட விபச்சாரம் செய்தது போல சித்தரித்து பேசினாய். நீ எத்தனையோ பேர் சகோதரியோட விபச்சாரம் செய்ததாக பேசிக்கிறாய் இந்த சமூக வலைத்தளங்களில். அதையெல்லாம் நினைவுபடுத்தி அந்த சம்பந்தப்பட்டவர்களோட பேர்களை சொல்லி நீ மன்னிப்பு கேட்டாய்ண்டா அவங்க மன்னிச்சா அல்லாஹ் உன்னை மன்னிக்க போதுமானவன் ஆகிக்கிறான். நீ யாரை கேவலப்படுத்தினியோ, யார் யாருடைய பேரை இழுத்து ஊரை இழுத்து ஏசினியோ, அவர்கள் அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள். மன்னிக்காத வரை அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான். நீ இப்படி பட்டும் படாம என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, நீங்களும் தான் என்ன வச்சு செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. டேய் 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 போதுண்டா, நடிக்காதடா. இந்த நடிப்பெல்லாம் நாங்கள் சிவாஜி எம்ஜிஆர் காலத்திலேயே பார்த்துட்டோம். அதனால் போதும், அடங்கு.
நான் எல்லாத்தையும் அல்லாஹ்வோட மேலே பொறுப்பு கொடுத்தேன். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். ஆனா நான் இந்த வீடியோ முக்கியமா போட எடுத்தது என்ன காரணம் என்றால், உங்களோட விமர்சிக்கிறதுக்கோ இதை தெளிவுபடுத்துறதுக்கோ இல்ல. நான் இன்னும் மதரசால தான் இருக்கிறேன், நான் இன்னும் இலங்கை நாட்டுல தான் வாழ்றேன். வெளிநாட்டுல போய் இந்த எஸ்ஐஎல்எம் கேஸ் அடிச்சு அதுல வார இதுல வாழ்ந்து கொண்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாங்களும் கூட எல்லா விஷயத்தையும் அல்லாவை பொறுப்பு சாட்டி தான் செய்கிறோம். அல்லாஹ் மீது தவக்கல்த்து வைத்து ஹஸ்புன் அல்லாஹ் வனிமல் வக்கீல்னு அவன் மீது பாரம் சாட்டி தான் எங்களுடைய எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் டேய், நாங்களும் கூட வெளிநாட்டில் எஸ்ஐலத்தில் வாழலடா, நாங்கள் ஒரு நாட்டு பிரஜையாக தான் வாழ்கிறோம். ஆனால் என்னண்டா, நாங்கள் ஒன்றையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு வாழ்கிறோம். நாங்கள் சொந்த தொழில் ஒன்றை செஞ்சு அதில் வர வருமானத்தில் எங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் கொடுத்து மற்றவங்களுக்கு சதக்காவை எங்களுடைய ஹலாலான ஹக்கில் கொடுக்குறோம். ஆனால் நீ அடுத்தவன் கொடுக்குற சதக்கால ஆட்டையை போட்டு வாழ்றாய். இதுக்கு நீ பேசாமல் ஒரு தொழில் செய்யலாமே. இந்த மதரசால ஒரு குருக்கா வேலையை பாரு. இப்படி வெட்டி ஆகிக்கிறதுக்கு நல்ல பொருத்தமாக இருக்கும். 3 நேரம் கொட்டலாம். அதுக்கு பிறகு கொட்டாவி விட்டு கொண்டு இடைக்கிட வந்து அதில் வரக்கூடிய வருமானங்களை சுருட்டி கொண்டு இப்போ போய் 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 பொண்டாட்டி புள்ளைகளை பார்த்துட்டு வரத்துக்கு அந்த சம்பளத்தை எடுத்து அதை ஹலாலான ஹக்கா மாற்றி அதில் ஒரு கண்ணியமான கௌரவமான ஒரு தொழிலை செஞ்சு வாழு. இப்படி வெட்டி பந்தா காட்டி ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறதை நிப்பாட்டு. நீ எத்தனையோ விஷயத்தை நிப்பாட்டி கொண்டாய், எல்லாம் எங்களுடைய வழிகாட்டலின் பேரில் தான். இப்போ தூசணம் வருது இல்லை தானே வாயில? வருதா? கொஞ்சம் பேசி காட்டேன், முந்தி மாதிரி தூசணம் பேசி பார்க்க. அம்ஜத் மௌலியோட வாப்பா பேசுகிறேன். உம்மாக்கு வாப்பாக்கு மயிரை புடுங்கு பீசா மக்காம் வா. அதோட கொஞ்சம் பேச அஸ்லம். ஏன் பேச முடியாதான்? போதுமாயிட்டான், கல்லாக்கு காசு வருது இல்லையா? சரி சரி, இப்போ ஹஸ்புன் அல்லாஹு அனிமல் வக்கீல். நல்ல நல்ல.
இந்த மதரசால நானும் ஒரு உறுப்பினர், நானும் ஒரு ஜாப் செய்கிறேன். இது என்னுடைய தொழிலாகவும் நினைச்சு கொள்ளலாம், பிரச்சனை இல்லை அது நீங்க எது நினைச்சாலும். ஆனா இணைய வச்சு தான் நீங்க உங்களுக்கு இந்த லைக் ஷேர், அது உங்களுக்கு இந்த கண்டென்ட் கிரியேட் இல்லாம உங்களுக்கு எங்கட கண்டென்ட் கிரியேட்டை தான் எடுத்து கிரியேட் பண்ணணுமா இருந்தா அதுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்க யாருக்கும் எந்த ஒரு தடுங்கலும் இல்லை, நாங்க யாரோட கோபமும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நடந்த எல்லாம் நடந்துருச்சு, நாங்க எல்லாத்தையும் மன்னிச்சுட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் மன்னிச்சுட்டு எங்கட வேலையை திட்டத்தை நாங்க முன்னெடுத்து கொண்டு போவோம்.
ஐஸ் பாவா, நீ இந்த மதரசால ஒரு தொழில் ஒன்று உனக்கு தந்து அந்த தொழிலை நீ செஞ்சால், உதாரணமாக ஒரு வாட்ச்மேன் வேலையாக அவங்களை உனக்கு தராங்க. அந்த நேரத்துக்கு நாங்கள் அதுக்கு என்றைக்குமே நாங்கள் எதிரானவங்க இல்லை. இன்ஃபேக்ட் நாங்கள் தான் அதை உனக்கு மோட்டிவேட் பண்ணிக்கொண்டே வந்தோம். என்ன செஞ்சோம்? 3 மாதமாக நாங்கள் வீடியோ போட்டதில்லை, உனக்கு தூசணம் பேசாதேண்டோம். அதுக்கு நீ பேசினதோட போட்டு காட்டினோம். நீ ஆணவத்தில் ஆடின ஆட்டங்களை போட்டோம். அல்லா இல்லண்டாய், பண்டி இறைச்ச போட்டு தருவாண்டாய், இன்னும் முஸ்லீம் வாடாண்டாய், இதெல்லாம் உனக்கு தேவையா? இப்படியெல்லாம் வாங்கி கட்டிட்டு அதுக்கு பிறகு ஹஸ்புன் அல்லாஹ் வனிமல் வக்கீல்னு அடங்கினாய். அதே மாதிரி பிள்ளைகள்ட மூஞ்ச போடாதே, பிள்ளைகளை சீரழிக்காதேன்னோம். அதையும் இப்போ வந்து கொஞ்சம் ப்ளூவர் பண்ணி போடுறாய். அப்போ உன்னை படிப்படியாக பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணி மோடிஃபை பண்ணி ஒரு மாதிரி ஒரு வழிக்கு கொண்டு வந்திக்கிறோம். ஆனால் வெகு விரைவில் உன்னை முழுமையாக நாங்கள் மாற்றுவோம் அஸ்லம். நீ மாறணும், நீ திருந்தணும். நீ இப்படியே மக்களை ஏமாற்றி கொண்டு சதக்கா பணத்தை ஏமாற்றி கொண்டு இப்படி வாழ்க்கை நடத்துறது அது நல்ல வழி அல்ல. இப்போ வாராய் கான்செப்டுக்கு அதுதான் முறை. ஒரு வாட்ச்மேன் வேலையை செய், 4 நாள் வேலை செய், அப்புறம் 2 நாள் லீவ் எடு. அதில் கிடைக்கிற ஹலாலான சம்பளத்தை எடுத்துகிட்டு போய்த்து உன்னை பொண்டாட்டி புள்ளிகளோட திண்டு குடித்து அந்த வருமானத்துக்கு ஏற்ற முறையில் என்ஜாய் பண்ணி பாரு, எவ்வளோ ஒரு திருப்தி கிடைக்கும்னு சொல்லி.
இப்படி அடுத்தவன்ட புள்ளியோல சீரழிச்சு கொண்டு, அதோல வந்து ஃபேஸ்புக்கில் போட்டுக்கொண்டு, வீணா லைக்குக்கும் ஷேருக்கும் வியூஸுக்குமாக போட்டுக்கொண்டு, இது தேவை அஸ்லம்? அதுக்கு பல விஷயங்கள் இருக்குது, புது புது விஷயங்கள் எல்லாம் இருக்குது, தேடி படி. கண்டென்ட் கிரியேஷனுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த புள்ளியோட வாழ்க்கையை வீணாக்காதே. அடுத்தது, இந்த மதரசாவை நம்பி சில சில ப்ராஜெக்டுகளை முன்னெடுக்கும் போது அதற்காக, அந்த நோக்கத்துக்காக சதக்காவாக தரக்கூடிய பணங்களை நீ ஆட்டையை போடாது, நீ உள்ரங்கமாக எடுக்காது. அது ஹராம்டா, ஹராத்தில் திண்டு வாழாது. நீ மட்டுமில்லை, அம்ஜத் மௌலவிக்கும் கூட தான். அவர் மௌலவியா இருக்கலாம். எந்த நோக்கத்துக்காக மக்கள் பணங்களை அனுப்புகிறாங்களோ சதக்கான்ற பேரில், அந்த நோக்கத்துக்கு தான் அதை எடுக்கணும். உங்களுடைய மத்ரஸாவுடைய ஸ்டாஃபுக்கு சம்பளம், மற்ற மற்ற வேலைகள்னா அதை சொல்லி கேட்கணும் அஸ்லம். இதுதான் முறை. ஏற்கனவே நீ ஒப்புக்கொண்டவன் தானே அஸ்லம், மறைச்சி மலுப்ப ட்ரை பண்ணாதே. உங்களோட காசுல ஒரு ரூபா எடுத்தா நானும் என் புள்ளிகளும் ரத்தம் கக்கி சாகணும்னு சொன்னவன் நீ. அதுக்கப்புறம் என்ன சொன்னாய்? ஏண்ட பொண்டாட்டி புள்ளியோட தேவைக்கு ஒரு கணக்கொண்டு நான் டெய்லி எடுக்கிறேன்னுண்டாய். இப்போ இந்த சுலைமானியாவுடைய விஷயம், உன்னுடைய இந்த கள்ள கொமிஷன் அடிக்கிறது புடிப்பட்டதோட நான் தனவந்தர்கள்ட்ட சொல்லிட்டு தான் எடுக்கிறேன்றாய். இப்படி பீலா விடாதே அஸ்லம். அதனால இந்த சதக்கால வவுத்த நிறைக்கிறத உற்று. அடுத்தது, அது சொந்த பணத்தில் சதக்காவை கொடுத்துட்டு அதே மாதிரி நேர்மையாக மற்ற மக்களுடைய பணங்களை அமானிதமாக செய்யக்கூடியவங்க தான் அது செய்யணும். அதுக்கு நீ குவாலிஃபைடு இல்லை. ஏன்னா நீ அதில் கையை வைக்கிறாய் பாரு, நீ தாண்டோடித்தனமாக கண்டவனுக்கும் கொடுக்குறாய், மிஸ்யூஸ் பண்ணுறாய். அது அமானிதம் இல்லை. அமானிதம் காக்க தெரிஞ்சவனுக்கு தான் அது பொருத்தம். எனவே உனக்கு நல்ல பொருத்தமாகுது இந்த குர்கா வேலை, இந்த வாட்ச்மேன் வேலை. இப்படி வெட்டியாக வாய் பார்த்து கொண்டு புள்ளிகளோட கிரிக்கெட் விளையாடி கொண்டு கேட்டை துறவு மூடு, அதுக்கு ஒரு சம்பளத்தை எடுத்துட்டு பேசாமல் அந்த புள்ளியோலையும் சீரழிக்காம திருந்தி வாழப்பார் அஸ்லம். அப்போ நாங்கள் எந்தக்கு வீடியோ போடணும்? உன்னையெல்லாம் மன்னிக்கிற அளவுக்கு நாங்கள் மகாத்மாவும் இல்லை. ஆனால் உனக்கும் மன்னிப்புடைய வாசல் திறந்து தான் இருக்குது அஸ்லம். நீ செஞ்ச தவறுகளை நினச்சி மனதால் உருகி மனம் வருந்தி சமூக வலைத்தளத்தில் யார் யாருடைய மனசை நோவடிச்சு முதலில் நீ வீடியோ போட்டு கேவலப்படுத்தினியோ அவங்களிடத்துல மன்னிப்பையும் கேட்டுட்டு அல்லாஹ் இடத்துல தௌபா செஞ்சு ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து மன்னிப்பு கேளு. அல்லாவும் மன்னிக்க போதுமானவனாக இருக்கிறான். சரி, மறுவ நீயும் வீடியோ போட்டு உளறினா நாங்களும் போட்டுறோம் உன்னை தெளிவுபடுத்த. வரட்டா ஐஸ்லெப்ப?
இவனுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரிகிற மாதிரி கொமெண்ட்ல சொல்லுங்க மை மக்களே. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நஸ்ரின் நிசாம்டீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரிலிருந்து.